செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்திற்குட்பட்ட படூர் ஊராட்சியில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆணைக்கிணங்க காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட செயலாளரும் சிறு குறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சருமான தாமோ அன்பரசன் வழிகாட்டுதலின்படி உங்களுடன் ஸ்டாலின் இரண்டாம் கட்ட முகாம் படூரில் அமைந்துள்ள பாரத மஹால் திருமண மண்டபத்தில் படூர் ஊராட்சி மன்ற தலைவர் கே ஏ எஸ் தாரா சுதாகர் ஒருங்கிணைப்பில் சிறப்புடன் நடைபெற்றது. இந்த முகாமில் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய செயலாளரும் ஒன்றிய பெருந்தலைவருமான எஸ் ஆர் எல் இதயவர்மன் துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து முகாம் ஏற்பாடுகளை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். மேலும் கர்ப்பிணி பெண்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகமும் மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தில் பயனாளிகளுக்கு மருந்து பெட்டகமும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் ஒன்றிய துணை செயலாளர் வெண்பேடு இ ரமேஷ், தகவல் தொழில்நுட்ப ஒன்றிய ஒருங்கிணைப்பாளர் கே ஏ எஸ் சுதாகர், அரசு அதிகாரிகள் மற்றும் ஒன்றிய திமுகவினர் ஆகியோர் பங்கேற்று பொதுமக்களுக்கு துறை ரீதியான உதவிகளை செய்தனர்.
சரி, உட்காருமா, உட்காரு.
நாங்கள் புரோகிராம் இருக்கிறேன் காலை இது சத்திரத்தில்.
எவ்வளோ பண்ணணும்?
ஒரு டேங்க்.